வணக்கம். குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் மலர் மருத்துவ ஆலோசகர் Egai Andal Vasanthi, Chennai ஈக்காட்டாங்கலிருந்து. சரி, நாம் இப்போ இந்த பதிவில் கர்மா அப்படின்ற ஒரு தலைப்பில் பற்றி பேச போகிறோம். இந்த கர்மாவை பற்றி நிறைய பேர் நிறைய புரிதல் இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு புதிய ஒரு கோணத்தில் இந்த கர்மாவை பற்றி எனக்கு தெரிந்த அளவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் நம்ம இந்த கர்மாவை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத பற்றியும், அது கர்மா எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுகிறது என்பதை பற்றியும், இறைவன் நமக்கு எப்படி அந்த கர்ம வினை பயனை பயனை நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார் என்பதை பற்றி நான் இங்கே சொல்ல போகிறேன். இப்போ கர்மா அப்படின்றது ஒரு பார்த்தோம்னா மூன்று விதமான வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா இப்படின்ட்டு ஒரு மூன்று வகை கர்மாக்கள் இருக்கிறது. இப்போ சஞ்சித கர்மா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, நாம இதுக்கு முன்னாடி பிறந்த பிறவிகளில் என்னென்ன நல்ல வினை தீவினை செய்தோமோ அதனுடைய ஒட்டு மொத்த கர்ம குவியலுக்கு பேர் தான் சஞ்சித கர்மா. இப்போ நாம இந்த ஜென்மத்துல பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது அந்த மொத்தமா சேர்த்த சஞ்சித கர்மாவினுடைய குவியல் அப்படியே அனுபவிக்கிறதுக்காக இல்லை, அதிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் நான் இந்த ஜென்மத்துல கழிக்க விரும்புகிறேன், அனுபவிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறத நல்லதோ தீயதோ, அதாவது பாவமோ புண்ணியமோ, அதுல இருந்து ஒரு பகுதியை கொண்டு வந்து இந்த பிறவியில நாம கழிக்கிறதுக்காக எடுத்துட்டு வரோம். அந்த அந்த கர்மாவுக்கு பேரு பிராரப்த கர்மா அப்படின்னு பேரு. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு இப்போ ஒரு வங்கி கணக்குல நம்மளுடைய அக்கௌண்ட்ல ஒரு ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு கோடி ரூபாய் அப்படின்றது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணம், ஒவ்வொரு முறையா போட்டு சேர்த்து பணம், அதுதான் வந்து சஞ்சித கர்மா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஒரு கோடி ரூபாயில இருந்து இப்போ நம்மளுக்கு ஒரு தேவைக்காக நான் ஒரு பத்து லட்ச ரூபாவே விட்ரா பண்ணிட்டு வரோம் அப்படின்னோம்னா, அப்போ மீதி அந்த ninety thousand ninety lakhs rupees அங்கதான் இருக்கும், சஞ்சித கர்மாவிலேயே தான் இருக்கும். இந்த பத்து லட்ச ரூபாவை தான் இந்த பிறவியில நாம அனுபவிக்கிறதுக்காக கொண்டு வரோம். ஸோ இந்த அமௌண்ட்டு தான் வந்து பிராரப்த கர்மா. இப்படி நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பிராரப்த கர்மாவில நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். சரி, இப்போ அதனாலதான் இந்த ஜாதக கட்டத்துல வந்து பார்க்கும்பொழுது இப்போ ஏஎல்பி முறையிலுமே சரி, இது மிக துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ ஜாதக கட்டத்துல ஒரு ஒரு கிரகங்கள் வந்து நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும், அதோடைய பாவகத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாதிரி செய்யும். இப்போ வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஒரு நன்மையே அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்லை. நம்மளுக்கு நன்மையும் துன்பமும் சரி இன்பமும் சரி ஒரு சக்கரம் மாதிரி அதை சுழண்டு வருதை நம்ம கண் கூட பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து தொடர்ந்து ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லும்போது, ஜாதகர் என்னால எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு விடிவு காலமா நாம என்ன சொல்றோம்னா, ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி கிரகங்கள் சரியில்லை, இது ஒரு பாவம் பண்ணியிருந்தாதான் அந்த காலகட்டத்துல அந்த கிரகங்கள் வந்து அந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கும், அது ஒரு பாதகமான இடத்துல வந்து உட்காந்துருக்கும். அப்படி நம்ம ஒரு சில சமயங்கள்ல வந்து ஆஹ் இறைவனை போய் சரணடைவது மூலியமாக, நல்ல பரிகாரங்கள் செய்வது மூலியமாக, தான தர்மங்கள் செய்வது மூலியமாக ஒரு நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்குது அப்படின்னா அதை வந்து இந்த கோச்சார கிரகங்கள் மூலியமாக நம்மளுக்கு கொடுக்குமானா நிச்சயமா கொடுக்கும். சரி, அப்படியும் ஒரு ஒரு சில ஜாதகருக்கு தொடர்ந்து பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படி இருந்துட்டே இருக்கு அப்படின்னும் பொழுது, அதாவது இது ஜாதக ரீதியா நாங்க எப்படி பார்ப்போம்னா, ஒரு பன்னிரெண்டு பாவம் இருக்கியா, ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு. இப்போ ஒன்றுன்னா ரெண்டு ஜாதகர், ரெண்டுன்னா பணம் கல்வி, மூன்றுன்னா முயற்சி வீரியம் புகழ், நான்குன்னா வீடு வண்டி வாகனம், அப்படி ஐந்துன்னா குழந்தைகள், இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கேற்ற மாதிரியான செயல்கள் இருக்கு. ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமாக பன்னிரெண்டு பாவங்களில் எட்டு பாவங்கள் எதுவுமே சரியில்லை, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதிகபட்சமா எட்டு பாவங்கள் கெட்டு போயிருக்கும். அப்படி அப்படி இருக்கும் பொழுதுதான் அவரால் எப்படியும் சமாளிக்க முடியாத தொடர்ந்து அவர் வந்து வீழ்ச்சியும் கஷ்டத்தையும் பிரச்சனையுமே அனுபவிச்சுட்டு இருப்பார். அந்த நேரத்துலதான் அவர் வந்து ஜாதகர் வந்து ஜோதிடர்களை தேடி வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, நான் என்ன பாவம் பண்ணணும்னு தெரியல, என்ன கர்மா பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ ஜோதிடர்களான நாங்க வந்து ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் பரிகாரத்தை நாங்க சொல்வோம். சரி, அப்படி சொல்லும் பொழுது கூட அந்த கிரகங்கள் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல வழிவிடுதா அப்படின்னு முதல்ல பார்ப்போம். பார்க்கும் பொழுது அது ஒரு கோச்சார கிரகத்தின் மூலியமாக அந்த பாதிக்கப்பட்ட கிரகம் கோச்சார கிரகத்தின் மூலியமாக ஜாதகருக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய அமைப்புல இருந்தாலும் அது பரிகாரங்கள் மூலியமாக தான தர்மங்கள் மூலியமாக நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஜாதகர் வந்து இந்த நேரத்துல நம்ம இது வரைக்கும் சஞ்சித கர்மா பிராரத்த கர்மா பத்தி தான் பார்த்திருக்கோம். இன்னும் மூன்று வித கர்மா பத்தி நான் சொன்னேன் இல்லையா, இன்னொரு கர்மா ஒன்று இருக்கிறது, அது பேர் ஆகாமிய கர்மா, அதை பற்றி நான் சொல்றேன். ஆஹ் இப்படி நாம வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது நாம இறைவன்களிடத்த முழு சரணாகதி அடைஞ்சு ஆஹ் என்னை என்னை காப்பாற்றுங்கள் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா சரண்டர் ஆகும் பொழுது இறைவன் வந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பையும் வரையும் வரத்தையும் கொடுக்குறார். அது ஒரு கோச்சார கிரகங்கள் ரீதியா கொடுக்குறார். அதுவும் எப்படி கொடுப்பார் அப்படின்னா, நாம இந்த சஞ்சித கர்மான்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா, ஒட்டு ஒட்டுமொத்த ஒரு குவியல் சேர்த்து வச்சிருக்கோம் இதுக்கு முன் பிறவியில, அந்த கர்மாவில் இருந்து இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு வந்துதான் நம்மளுக்கு ஒரு வரங்களா கொடுத்து இந்த கோச்சார கிரகங்களின் மூலியமாக நம்மளுக்கு ஒரு வாய்ப்பா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை கடந்து செல்வதற்கான ஒரு அனுசரணையை செய்யறார், அனுகிரகத்தை செய்யறாருன்னு வச்சு, அதுதான் உண்மை.
இப்படி இது செய்கிறார். நாம வந்து சஞ்சித கர்மால நல்லது நட இருக்குமா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரியல. ஆனாலும் நம்ம இப்போ ஒரு நிறைய விஷயங்கள் செய்துட்டோம், ஆஹ் தான தர்மங்கள் செய்துட்டோம், எனக்கு அப்படியே எனக்கு எந்த வித பலனும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதாவது ஜோதிடர் நாங்க சொல்ற விஷயங்கள்லாம் செய்துட்டாங்க, அப்படியே எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா அடுத்ததுதான் இப்போ இந்த ஆகாமிய கர்மா அப்படின்ற விஷயத்துக்கு வரும். இந்த ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது இந்த ஜென்மத்தில் நாம் பிறந்த இந்த ஜென்மத்தில் என்ன செயல் செய்கிறோம், நல்லது செய்கிறோமா அப்படிங்க தீமை செய்கிறோமா, அதை பொறுத்து ஏற்படுத்தக்கூடிய கர்ம வினை பயணங்களுக்கு தான் இந்த ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மாவின் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நிச்சயமாக நம் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை பிரதிபலிக்கும் என்றால், நல்லது செய்தால் நல்ல விஷயத்தை பிரதிபலிக்கும், தீமை செய்தால் இன்னும் அதிகப்படியான தீமையா ஆகிவிடும். அதனால ஒன்று இறைவனை சரணாகதி அடைந்து நாம் தான தர்மங்களுக்கு உட்பட்டு தர்ம நெறியில் நாம் நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஜாதகம் சரியில்லாத சமயத்தில் கூட நம்மளுடைய இறைவனுடைய அருட்கருணையால் கோச்சார கிரகங்களின் மூலயமாக இந்த ஆகாமிய கர்மத்தின் மூலயமாக நமக்கு ஒரு வழிகாட்டுதல், ஒரு வழி, ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து செல்லக்கூடிய அறிவையும் வழிகாட்டுதலையும் இறைவன் கொடுப்பார். அதுதான் இந்த கர்மாக்களுடைய தேவை. இப்ப இந்த ஆகாமிய கர்மாவத்தில கூட ஒரு ரெண்டு வகை இருக்கு. அதாவது நிஷ்காமிய கர்மா, காமிய கர்மா அப்படின்னுட்டு. இப்ப வந்து காமிய கர்மா பத்தி முதல்ல பார்த்துருவோம். இந்த காமிய கர்மா அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஜோதிடர் மூலியமா ஒரு தான தர்மங்கள் பண்ணுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்கிறதுக்காக நீங்க போய் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டுதல் பண்றோம்னா, ஒரு புண்ணிய காரியங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் அதை செய்கிறார்கள் இல்லையா? அதை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய, அதாவது அவர்கள் ஒரு பலனை கருதி, ஒரு பலன் இது எனக்கு இது குழந்தை பிறக்கணும் அப்படின்ற ஒரு பலனை கருதி இதை செய்யக்கூடிய கர்மா, அந்த செயலுக்கு பேர் தான் காமிய கர்மா. இந்த காமிய கர்மா வந்து அப்புறம் அந்த செயலை செய்து முடிச்சிட்ட பிறகு நம்மளுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்ட பிறகு அப்படியே விட்டுறக்கூடாது. அதை தொடர்ந்து அதை நம்ம நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்துட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் ஒரு நன்றி உணர்வோடு நம்ம செய்துட்டு இருக்கும்பொழுது அந்த காமிய கர்மா பலனை கருதாது செய்யக்கூடிய செயலாக நிஷ்காமிய கர்மாவாக மாறுகின்றது. இதன் மூலியமாக நிச்சயமா நம்மளுக்கு இந்த ஆகாமிய கர்மாவினுடைய புண்ணிய பலன்கள் நிச்சயம் சேரும். இப்பொழுது நம்மளுக்கு சூழ்நிலை சரியா இருந்தா கூட திரும்பி அடுத்த கிரகங்களுடைய கண்ட்ரோல்ல நம்ம வரும்பொழுது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது இப்பொழுது நாம் சேர்த்து வைத்துக்கொள்ள அறநெறியின் மூலமா நாம் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஆகாமிய கர்மாவில் பலனை எதிர்பாராமல் செய்து கொண்டிருக்கின்ற அதனால் கிடைத்த நிஷ்காமிய கர்மாவின் மூலம் கிடைத்த பலன் மூலம் நமக்கு ஒரு நல்வழி கிடைக்கும். அதனால இந்த கர்மா பத்தி புரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் இப்படிதான் செயல்படுது. ஒரு கஷ்டம் ஏற்படுது அப்படின்னு சொன்னா அது நாம் செய்த பாவங்களை நாம இப்போ அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற. ஏன்னா நம்ம கொண்டு வந்த அந்த பிராரப்த கர்மா அதை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த கஷ்டம் வருது. ஒண்ணு அனுபவித்து தீர்க்க விடணும் ஃபுல்லா, அது தீர்த்துட்டா ரொம்ப நல்லது. இதை கூட நான் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ரமணர் மகரிஷி ஐயா அவருக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது கூட, ஐயா உங்ககிட்ட அத்தனை சக்தி இருக்கே, நீங்க இந்த பிரச்சனையை வந்து இந்த நோயை வந்து நீங்க உங்களோட தவ வலிமையாலே போக்கிக் கொள்ள முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு அன்பர்கள் கேட்கும் பொழுது அப்போ ஐயா சொன்னாராம், மகரிஷி சொன்னாராம், இல்லை நான் இதை வந்து அனுபவித்து தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அவர் வந்து மகரிஷி அனுபவித்து தீர்க்கிறார். ஆனா சாதாரண மனிதர்களான இந்த பிரச்சனைகளை தாழ முடியாமல் தவிக்க முடியாமல் அவர்கள் தவிக்கிறார்கள். அப்போ அதுல இருந்து ஒரு விடிவு காலம் வராதா அப்படிங்கிறதுனாலதான் ஜோதிடர்களை போல் சென்று பார்க்கிறார்கள். அப்படி அதுக்கும் ஒரு வழிகாட்டுதல் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த ஆகாமிய கர்மா தத்துவம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு அதாவது இதை மக்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, நான் இதை பண்ணிட்டேன், நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன், அப்படியும் எனக்கு சரியாகல அப்படின்னா ஒரு போய் விளக்கு ஏற்றுங்க, நம்ம சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம், ஒரு விளக்கு ஏற்றுங்க, ஒரு தானம் பாருங்க அப்படின்னும் போது அது ஃபுல் இன்வால்வ்மெண்ட்டோட அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்க முக்கியமா சொல்றது சரணாகதி. ஐயா எனக்கு எந்த விதமே இல்லை. எப்படி பாஞ்சாலி வந்து ஆஹ் கிருஷ்ணா கிட்ட அந்த துயில் உரிக்கும் பொழுது முழு சரணாகதி, என்னால் ஒண்ணும் இல்லை, நீங்க தான் காப்பாற்றணும்ன்ற முழு சரணாகதி அடைஞ்சிட்டாங்களோ அந்த மாதிரி முழு சரணாகதி அடையும் பொழுது மட்டுமே அப்பொழுது செய்யப்படுகின்ற அப்போது இறைவன் வந்து நமக்கு காப்பாற்றுறார், நம்மளுக்கு ஒரு வழியை கொடுக்குறார், ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். அது ஒரு கோச்சாரத்தின் மூலியமாகவோ இல்லை கிரகங்களின் மூலியமாகவோ பாவக ரீதியாகவோ இறைவனே வந்து ஒரு வரமாக அந்த நாம் முற்பிறவியில் செய்த சஞ்சித கர்மாவினுடைய பலன்களின் மூலியமாகவோ நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார் என்றால் நிச்சயம் தருகிறார். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதுல முக்கியமா சரணாகதி. ஆனா மக்கள் வந்து நம்ம சொல்றதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களான்னு என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு விஷயம் நான் செஞ்சுட்டேன் எனக்கு நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஆஹ் கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு இன்வால்மெண்ட்டோட நம்ம செய்யணும். அப்ப நீங்க செஞ்ச அந்த செயல் ஒரே ஒரு ஒரு முறை செஞ்சுட்டா அது போதுமா என்ன? அப்போ அப்போ இப்போ வந்து ஒருத்தர் வந்து கொலை பண்ணிட்டாரு. கொலை பண்ணிட்டு ஜட்ஜு கிட்ட போயிட்டு, ஜட்ஜு ஐயா இந்தாங்க நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இதுல ஒரு பத்து லட்ச ரூபாய் இந்த வச்சுக்கோங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா உடனே காப்பாத்திடுவாரா என்ன? செஞ்சது மிகப்பெரிய கொலை இல்லையா? அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும் இல்லையா? அப்போ நம்ம நடத்தையின் மூலியமாக தானே அதை வந்து தண்டனை கிடைச்சிடும். தண்டனை கிடைச்ச பிறகு நன்னடத்தின் மூலியமாக தான் நம்மளை விடுதலை பண்றாங்க. அதே போல நம்ம உடனே பலனை எதிர்பார்க்காம இறைவனிடத்தில் முழு சரணாகதி அடைந்து தர்ம நெறிகளுக்கு உட்பட்டு தான தர்மங்கள் செய்து கொண்டு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்துக்கிட்டு எப்பயும் மனதை தூய்மையாக வைத்துக்க. ஏன்னா அந்த ஃப்ளார் ரெமடியை பற்றி நான் சொல்லி ஆகணும். மனமானது சஞ்சலப்பட்டுச்சுன்னா உடலும் பாதிக்கப்படும், ஒன்றுமே சொல்ல முடியாது, ஒன்றும் செய்ய முடியாமல் போகுது. அதனால் வந்து மனதை செம்மையாக வைத்துக்கொண்டு நம்ம ஒரு ஒரு நிதானமாக செய்யக்கூடிய ஒரு செயலால் நம்மளுக்கு ஒரு அந்த கஷ்டமான சூழ்நிலையை கூட நம்மளுடைய அறிவால் இறைவன் அருளால் இந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து செல்ல முடியும். அதனால எல்லாரும் ஒரு ஜோதிடரை பார்த்து இப்போ என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, ஏதாவது வழி இருக்கா, இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நாம் செயல்படுத்த முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் ஒரு முறை உங்களுடைய ஜோதிடரை அணுகுங்கள். காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.